ஓகே, என் பேர் ஆனந்த நடராஜா செந்தூரன். kilinochi மாவட்ட விவசாய திணைக்களத்தில் நடைபெற்ற முறைகேடான ஆவண மோசடிகள் சம்பந்தமாக நான் பேசுகிறேன். இதில் வந்து எங்களுக்கு சொந்தமான தம்புகாமத்தில் தம்புகாமத்தில் இவர்கள் லண்டன் பாம் என்று சொல்லி எந்தவித ஆவணமும் இல்லாமல், உறுதியோ எதுவும் இல்லாமல் மாற்றி இருக்கிறான் லண்டன் ஃபார்ம். அதற்கு பிறகு ஏக்கர் வரி அந்த வரிகள் மாற்று இந்த ஃபோமில் கூட நாற்பது ஏக்கர் காணியில் இறந்த ரெண் ரெண்டாயிரம் ஆண்டு ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி இறந்த சண்முகநாதனோட சண்முகநாதனுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிவு போட்டிருக்கு. அவருடைய மனைவி எஸ் நாகம்மாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிவு போட்டு எஸ் நாகம்மா ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கே நாகம்மாவன்னு சொல்லி பதிவு வந்திருக்கு. சரியா? அதே மாதிரி ஸ்ரீ கரண் ரஞ்சன் குமார் என்று சொல்லி வீட்டு பேர்களில் பதிவு மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இந்த இந்த காலத்தில் இவர்களில் ரெண்டு பேர் வந்து அந்த ரெண்டு பேரில் மூன்று பேர் அந்த காலத்தில் வெளிநாட்டில் இருந்தவர். ஸ்ரீயும் லண்டனில் இருந்தவர், ரஞ்சனும் லண்டனில் இருந்தது, கரண் கனடாவில் இருக்கிறார். அது தவிர பேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிற்பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஸ்ரீ ரோஜர் சண்முகநாதனை அவர் உண்மையான முழு பேரோட இதில் பதிவுகள் மேற்கொண்டிருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாங்களும் பதிவுகள் மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதில் எங்களோட பேர் எதுக்குமே இணைக்கப்படவில்லை. இது இதுக்குரிய ஆவணங்கள் இருக்குது. நேற்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து நாங்கள் செய்து கொண்டு வர மாட்டதுக்கு நாற்பது ஏக்கர் காணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தேழு ஏக்கர் மூன்று ரூட் ஒன்பது பேச்சுன்னு சொல்லி பதிஞ்சிருக்கிறான். அப்போ மிகுதியாக உள்ள நாற்பது ஏக்கர் காணின்ற பதிவு எங்கே? அந்த காணிக்கு என்ன நடந்தது? இது தவிர இந்த நாற்பது ஏக்கர் காணியில் அன்னளவாக ஆறு ஏக்கர் காணி பற்றைகளும் புதர்களும் வடலியலும் ஈச்சம்பத்தையும் நாவல் இருக்குது. இது அயலில் உள்ள ஆக்களுக்கு பயிற்சியாளர்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது. அதுக்குள்ள வனவிலங்குகள் குரங்கு பண்டி எல்லாம் வந்து நின்று சேதப்படுத்துது. அவர்கள் எனக்கு முறைப்பாடு செய்த கடிதமும் இருக்குது, நான் அதையும் காட்டுறேன். அப்படி இருக்கேக்கில்லை, அந்த ஆறு ஏக்கர் காணிக்கும் விவசாயம் செய்யாத காணிக்கு இவர்கள் பசலை வழங்கி உள்ளார்கள். இதில் மோசடி நடந்தது. அதை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். காணியை நீங்கள் வந்து வீடியோ எடுக்கலாம், பார்க்கலாம், என்னவும் செய்யலாம். அந்த காணிக்கு இவர்கள் பசலை வழங்கியிருக்கிறோம்.
எந்த ஏபிசி எந்த
ஏபிசி வந்து ஏபிசி வந்து kilinochi மாவட்ட ஏபிசி விதான பிரிவு K N twenty K N twenty Magizhankadu கமக்கார அமைப்பு. அமைப்புக்காரருக்கும் ஒன்றும் தெரியாத அவன் நித்திர கொள்ளினான். அமைப்புக்காரர் கேட்டால் அமைப்புக்காரருக்கு இது சம்பந்தமாக எதுவுமே தெரியாதான். ஆனால் அடுத்த விஷயம், இதெல்லாம் போக இரணமடு இரணமடு தண்ணி திட்ட நீர்டாப்பில் பாருங்கள், எல்லாற்ற பேரும் இருக்குது. கந்தியாபிள்ளைட்ட பேரில் இலக்கம் ரெண்டில் இருபத்தேழு ஏக்கருக்கு இருக்குது. அதுக்கு பிறகு எங்களோட அம்மாவோட பேர் ஆனந்த கந்தியாபிள்ளை புனிதவதி சுந்தராம்பாள் இருக்குது. ஆனால் இதில் பெரியம்மாவோட பேர் தனலட்சுமியோட பேர் இல்லை. உறுதி இல்லாத ஆளுக்கு, அதாவது வட்டம் போட்டு காட்டியிருக்கிற சண்முகநாதனுக்கு இதில் பதிவு பதிஞ்சிருக்குது. அவற்றை உறுதியோடு வர வேணும். பதிவு பதிஞ்சது யார் பதிஞ்சது, இவர் பதிஞ்சதுன்றது எங்கே பதிஞ்சிருக்கண்டு. அப்படி செத்தாக்களுக்கு இரண்டு நாட்களுக்கு எல்லாருக்கும் பசல பதிவும் இதுக்கும் கொடுத்துக்கொண்டு நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருந்து இந்த காணியில் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களோட பதிவுகள் இதில் பேர்கள் இல்லையே, அதை உறுதிப்படுத்த வேணும். அது மாத்திரம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீள் குடியேற்றத்துக்கு பிறகு எனது பெரியம்மா போய் காணி பதிவு பதிஞ்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சர்க்கிள் பண்ணியிருக்கிறேன். இது அவைட்ட டாக்குமெண்ட்ஸ் இல்லையா? அப்போ என்னிட இருக்கிற கொப்பி அவைட்ட ஏன் இல்லை? அப்போ அந்த ஆவணத்தை சூரியாடையார் அந்த ஆவணம் எங்கே போயிருக்குது? அது தவிர இதுதான் அவற்றை கோர்ஸில் வந்த கொப்பி. ரெண்டு ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி அந்த ஆள் இறந்துட்டாருன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிஞ்சிருக்கிறாள்.
உங்கள் ஃபைலை முன்னுக்கு எடுத்து வைங்க.
இது மாத்திரம் இல்லாமல் ஒரு ஒரு ஏக்கர் வரி போடேக்கு இல்லை, அதாவது தேசிய அடையாள அட்டை இலக்கம் போட்டு தான் போட வேணும். வெளிநாட்டில் உள்ள வேண்டியோ செத்த வேண்டியோ போடேக்கு ஆள் வந்து அடையாள அட்டை காட்ட வேணும். இங்கே எங்களுக்கெல்லாம் போட்டு தான் பதிஞ்சு கிடக்குது. அப்படி பதிஞ்சது இங்கே ஆவணத்தில் இல்லை. எனக்கு கடந்த கடந்த காலங்களை கடந்த காலங்களாக தண்ணியும் இல்லை தண்ணியும் இல்லை பசலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரியா? இலங்கைன்ற திருத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாற்பத்தி ஆறாவது இலக்க சட்டத்தில் படி, தமிழ் வேர்ஷனும் இருக்குது, இங்கிலீஷ் வேர்ஷனும் இருக்குது லோவின். சரியா? இதன்படி சொல்லுது பயிற்சியாளருக்கு மானியம் உரம் வழங்க வேணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஆனால் எனக்கு மறுதளிக்கப்பட்டிருக்குது. இது இது லோ புக் வேண்டிய நீதிமன்றத்தில் நான் போய் பசல் எடுக்க இயலாது. இவைக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்கு. அதாவது தொன் திருத்தப்பட்ட சட்டத்திலேயும் வந்து சட்ட பிரிவு தொண்ணூறுன் கீழே தொண்ணூறுன் கீழே சரியா, இவைக்கு அதிகாரம் இருந்தும் ஏசி வந்து அந்த இதை வந்து துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். அந்த தனக்குரிய அதிகாரத்தை பாவிக்காமல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். சரியா? இது சம்பந்தமாக வந்து நான் போலீஸில் முறைப்பாடு செய்திருக்கிறேன், ஆணையாளர்கிட்ட வந்து நினைக்கிறேன். ஆணையாளர் போன வருஷம் காகிதம் இதுக்கு சுமூகமான தீர்வெடுக்க சொல்லி தந்த காகிதத்துக்கு கூட எவரும் செவிசாய்க்கவில்லை. இந்த ஆணையாளர்கிட்டேருந்து வந்த காகிதம் இதுக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுங்கோண்டு, தீர்வை கொடுங்கோண்டு. இது சம்பந்தமாக இது மாத்திரமில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எனக்கும் பயிர் செய்கைக்கு தண்ணி தந்திருக்கணும், எதிர்த்தரப்புக்கும் வந்து தண்ணி தரம்னு சொல்லி காட்டியிருக்கிறான். அதாவது டபுள் என்ட்ரி டபுள் என்ட்ரி. இதை இதை பாருங்கள், வடிவாக தெரியும்.
இதில் வந்து அவருக்கு கொடுத்த கிடக்கு பதிமூன்றே முக்கால் ஏக்கருக்கு, எனக்கு தந்திருக்குது பதிமூன்றரை ஏக்கருக்கு. அதுக்கும் DO சொல்லி ஏக்கர் வரி போடாமல் தந்து கிடக்குது. இங்கே அவர் அதையும் உறுதிப்படுத்தி இருக்கணும். அப்படி இருக்கேக்கில்ல ஒரு காணிக்கு டபுள் என்ட்ரி என்ன இது? ரெண்டு பக்கத்தாலேயும் என்ட்ரி படுத்துருக்குது. அப்போ இது இது இதுகிட்ட காசுகள் எங்கே போகுது? என்ன இந்த காசு இந்த இது எங்கே என்ன நடந்தது? அது மாத்திரமில்லை, இவரை விசாரணைக்கு கூப்பிட கமநல சேவை நிலையத்திலிருந்து வந்த காகிதங்கள்லாம் இந்த காகிதங்கள் எனக்கு ஒவ்வொரு முறையும் கூப்பிட எதிர்த்தரப்பு வாரே இல்லை விசாரணைகளுக்கு. சரியா? கடைசியாக வந்து கமநல சேவை தலைமைச் செயலகத்துக்கு கொழும்புக்கு விட்டு கொழும்புல இருந்தும் வரையில்லை ஆக்கள். அதுக்குரிய ஆவணமும் என்னிட்ட இருக்குது. கொழும்புல இருந்தும் ஒருத்தரும் வரையில்லை. அப்போ இதுக்கு பிறகு நான் இப்போ கடந்த ரெண்டு நாளுக்கு முதல் இரு தினங்களுக்கு முதல் தான் ஜனாதிபதி செயலாளரை நான் சந்திச்சேன். சந்தித்து நான் இதை பற்றி எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்து இதுக்குரிய தீர்வை பெற்றுத்தர சொல்லி, ஏன் பக்கத்து காணிக்காரர் எனக்கு போட்ட காகிதம் ரைஸ் போஸ்டில் வந்திருக்குது. சரி, அவை இந்த காகிதமும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பக்கத்து காணிக்காரர் போட்டிருக்கேன் விதானைக்கு, ஜிஏக்கு, ஏஜிஏக்கு, எனக்கு பிரதி. அப்போ இது சம்பந்தமாக நான் போய் அந்த பத்துகளை துப்புரவாக்கி அக்கம் பக்கத்துக்கு செய்ய போகிறதுக்கு போக அந்த பணிகள் வடைகள் தள்ள அப்போ ஜிஏ சொன்னார், இதை போய் அவன் அமைப்பிட்ட போய் உறுதிப்படுத்தி கொண்டு வர சொல்லி. அப்போ அமைப்பிட்ட போய் உறுதிப்படுத்த சொன்னால் அமைப்பு உறுதிப்படுத்தாமல் அவர்கள் DO சொன்னதென்று சொல்லி டிஓவை காரணம் காட்டினான். டிஓவை காரணம் காட்டினான். ஒரு அமைப்பு வந்து கீழ்மட்டத்தில் உள்ளவைக்கு அந்த கிராமத்தில் என்ன நடக்குன்னு தெரியாமலா இருக்குது வழக்கு இருக்குன்னு சொல்லி. இதுக்கும் வழக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வழக்கு நீதிமன்றத்துக்கும் இதுக்கு வழக்குகளுக்கும் சம்பந்தம் இல்லை. நான் கதைப்பது எனக்குரிய பசலை மட்டும். உரிமை சம்பந்தமாக நான் நீதிமன்றத்தில் கதைக்கிறேன், அது வேறு விஷயம். இது எனக்குரிய பயிற்சியையும் அதை துப்புரவாக்கி அயலவர் எனக்கு வந்து தார காகிதம் கண்ட கண்ட கடிதம் தான் போனது. அதுக்கு வந்து இவர் இந்த மறுமொழி தந்திருக்கிறார். அப்போ DO தன் அதிகார துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். இதில் நடந்ததை முழுக்க விசாரணைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வர வேணும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த இந்த காணி சம்பந்தமாக எதிர்த்தரப்பால் நாலு கள்ள உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த நாலு கள்ள உறுதி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செய்யப்பட்டிருக்குது. நாலு ஒரு காணிக்கு நாலு கள்ள உறுதி. அப்போ இது சம்பந்தமாக நான் எஸ்சிஐபி போலீஸ் மூலம் வழக்கு போட்டு அந்த வழக்கு சட்டமா அதிபர்கிட்ட இப்போ வந்து ஓடருக்காக வேண்டி போயிட்டுது. மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் இருந்து இது இப்போ இலங்கை சட்டமாதிபர்கிட்ட போயிட்டு இந்த ஃபைல். என்னென்னு சொன்னால் இதில் வந்து அப்போ தான் எல்லாரும் அந்த உடந்தையாக இருந்தவை எல்லாரும் பிடிக்கிற அதிகாரம் வந்து சட்டமாதிபருக்கு தான் இருக்குது. மாவட்ட நீதிமன்றத்துக்கும் நீதவான் நீதிமன்றத்துக்கும் அந்த அதிகாரம் இல்லையன்றபடியால் நான் இதுக்குரிய ஆணி வேர்லேருந்து முழுக்களும் தேடி எடுக்கணுன்றதுக்காண்டி போயிருக்கிறேன் சட்டமாதிபர்கிட்ட. அது மா அதே தவிர இவங்க இந்த இதில் வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாற்பத்தி ஆறாம் இலக்க கமநல அபிவிருத்தி திருத்த சட்டத்தினால் திருத்தம் செய்யப்பட்ட ரெண்டாயிரம் ஆண்டு நாற்பத்தி ஆறாம் இலக்க கமநல அபிவிருத்தி சட்ட பிரிவின் தொண்ணூறின் பிரகாரம் மானியம் பசலை தொடர்பாக இரண்டாம் ஆண்டு சொல்லியிருக்குது. அப்போ இந்த சட்டமே எனக்கு பாவிக்க முடியாது, சட்டம் தானே சொல்லுது. நீதிமன்றத்தில் இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தில் இல்லாட்டியும் அது பிரச்சனை இல்லை. அது உரிமை சம்பந்தமான, இது பயிற்சிக்கை சம்பந்தமான, ஓனர்ஷிப்புக்கு இல்லை, ஒக்கியூபேஷன் ஆஃப் the land இது, ஒக்கியூபேஷன் ஆஃப் the land இது. அது மாத்திரம் இல்லாமல் இவர்கள் வந்து மாவட்ட மா இந்த இது சம்பந்தமாக செய்த இந்த உறுதியின் சேவியர் பிளான் கூடி கட்சி நில அளவியாளர் திணைக்களத்தில் இல்லை. இது இப்போ ப எனக்கு பசலை மாத்திரம் இல்லை, இதுக்குரிய இதில் நடந்த மோசடிகள் எனக்கு கண்டுபிடிக்கப்பட வேணும். போலீஸில் செய்த முறைப்பாடு போலீஸ் கூடி நடவடிக்கை எடுக்க இல்லை. போலீஸ் வந்து ஏபிசி ஏசிட்ட தான் விட்டது, ஏசி நடவடிக்கை எடுக்க இல்லை. கொழும்புக்கு போனால் கொழும்புல சொல்கிறாங்க எலெக்ஷன் முடிய வேணுமான்னு சொல்லி, அதுக்கிட்ட பிறகு காகிதமும் இருக்குது, உங்களுக்கு நான் காட்டுறேன். எலெக்ஷன் முடியும்னு சொன்னால் எந்த எலெக்ஷன் முடிய வேணும், எந்த எலெக்ஷனை முடிய வேணும் வரை நாங்கள் காவல் இருக்கேலுமா? இனி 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 சொல்லுவீங்கன்னா மாவட்ட உள்ளூராட்சி தேர்தல் நடக்க போது அந்த தேர்தல் நடக்க போகணும்னு சொல்லுவீங்க. நம்ம ஒன்றுக்கு ஒன்று ஒரு காரணம் சொல்லுவீங்க. இது இது தீர்வாகாது. இதில் நடந்த மோசடி, ஆவண முறைகேடான மோசடிகள் இவை வேண்ட பேர்கள் மாற்றப்பட்டதை இவர்கள் எந்த வளத்தில் மாற்றினோம், ஆர் மாற்றினதுன்றதை உறுதிப்படுத்த வேணும். உறுதிப்படுத்தாத பட்சத்தில் நான் இதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுப்பேன். அடுத்த கட்டம் நான் மானநஷ்ட வழக்கு போடத்தான் இருக்கிறேன். இந்த வழக்குகள் முடியவட்டைக்கு இந்த மோசடி சம்பந்தமாக மானநஷ்ட வழக்கு போடுறேன். ஏன்னு சொன்னால் இதில் பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டது நாங்கள், சரியா? நாங்கள் பயிற்சியாளராக இருக்கிறோம், காணிக்கல. எங்களுக்கு எந்த வித மானியமோ எந்த வித பசலையோ தரவில்லை. எங்களோட உரிமை மறுக்கப்படுகிறது. சட்டம் சொல்கிறத இவ ஃபாலோ பண்ணிடலாம் இல்லை. அப்படி இவையால் விவசாய திணைக்களத்தால் கொடுக்கப்பட்ட சட்டத்தை ஃபாலோ பண்ணாட்டி அந்த சட்டத்தை திருப்பி நீதிமன்றத்துக்கு விடுங்கோ, நீதிமன்றத்தில் கையில் விடுங்க. நாங்கள் நீதிமன்றத்தில் கேட்டு பசலி எடுக்கிறோம். இல்லையோ இதை நான் செய்ய எனக்கு முடியலைன்னு சொன்னால் கதிரையை விட்டு வெளியேறுங்க, கதிரையை விட்டு வெளியேறுங்க. இதை கேட்க போகிற இடத்துல எங்களை குரல் வழியை நசிக்கப்படுகிறது. நான் கதைக்க வேண்டியது கதைக்க வேண்டியது சொல்ல வேண்டியது எந்த கடமை. இது எந்த எந்த வேலை மாத்திரமில்லை, இதை மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்படணும் kilinochi மாவட்டத்தில். எல்லா மக்களும் ஒன்று திரள வேணும். இது சம்பந்தமாக மக்களின் சேவைக்கு தான் நாங்கள் இந்த இதை கொண்டு வந்து வெளிப்படுத்தி இருக்கிறோம். மற்றது தண்ணி பசலை எடுக்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. இந்த நடந்த ஊழல் இது வந்து அப்பட்டமானது. இதுக்கு நான் ஜனாதிபதி செயலாளர்கிட்டையும் சொல்லியிருக்கிறேன்.
விசாரணைக்கு கமக்கார விவசாய திணைக்களம் வரும்போது லஞ்ச ஊழல் பிரிவு ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து அரசு தரப்பில் இருந்தும் ஒரு ஒரு ஆள் கேட்டிருக்கிறேன், மற்றது மீடியாவையும் கேட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இது நேர்மையாக நீதியாக நியாயமாக நடக்க வேணும், இது வெளியில் கொண்டு வர வேணுமென்றதுக்காக வேண்டி இந்த நாலு தரப்பையும் நான் வர சொல்லி கேட்டிருக்கிறேன். அவை நாலு பேரும் வந்தால் தான் இது சம்பந்தமாக விசாரணைகள் நடக்க வேணும்.
அஹ் இந்த காணி சம்பந்தமான கணக்குக்கு வந்து நீங்கள் யார் யார் வந்து தவறு இழைச்சதாக கருதுறீங்க?
இதில் வந்து இதில் வந்து கீழ்மட்டத்தில் இருந்து வரலாம். ஏன்னு கமக்கார அமைப்பில் இருந்து மகளங்காடு கமக்கார அமைப்பு, மகளங்காடு கமக்கார அமைப்பு, kilinochi விவசாய திணைக்களத்தில் ஏபிசி, மற்றது விவசாய ஆணையாளர், அதாவது ஹெட் ஹெட் ஆஃபீஸ் ஏசியின் ஆஃபீஸில் கூடி நடந்திருக்கலாம்.
எந்த கணக்காரன் இப்போ?
டிஓ ஆஃபீஸில், ஏசியின் ஆஃபீஸில், அமைப்பு ஆஃபீஸில் இதில் நடந்தான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்கிறேன், இது மூன்றையுமே வந்து விசாரணை செய்ய வேணும். எனக்கு மூன்றுலேயுமே சந்தேகம் இருக்குது. எங்கே இது நடந்தான்னு சொல்லி சொல்லி சொல்ல இல்லாது. ஏன் அமைப்பில் எனக்கு சந்தேகம் வந்ததுன்னு சொன்னால், அமைப்பிடம் கூறப்பட்ட காகிதத்துக்கு DO மறுமொழி கொடுக்குறார். DO மறுமொழி கொடுத்ததுன்னு தான் எழுதி தந்துக்கிறான். அப்போ எனக்கு அமைப்பு மேலே சந்தேகம் இருக்குது. அமைப்புக்கு வழக்கு இந்த காணிக்கு நடக்குதுன்னு சொல்லி தெரியாதா? இந்த காணி வழக்கு இருக்கிறது அந்த அமைப்புக்கு தெரியும். இந்த காணியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுலேயும் இல்லை அந்த அவைண்ட ஆஃபீஸ். அப்படி இருக்க ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும் சுற்றளவில். அப்படி இருக்கிற பட்சத்தில் எனக்கு பசல இதுகள் இல்லை. இந்த இதில் வந்து பேர் மாற்றங்கள் செய்தது, ஆவண மோசடி செய்தது சம்பந்தமாக இது பொதுமக்களோட பார்வைக்கு நான் விடுகிறேன். இதே நான் ஏபிசிக்கு சவாலாக விடுறேன். லண்டன் ஃபார்ம்ன்றதை உறுதிப்படுத்தியும் செ சண்முகநாதன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பயிற்சியாளராக செய்தார் என்றதை உறுதிப்படுத்தியும், கரனும் ரஞ்சனும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு இங்கே வந்து பயிற்சியாளராக இருந்தார்கள் என்றதை உறுதிப்படுத்தியும் தந்தால் நான் எல்லாத்தையுமே விட்டுட்டு பாவஸ் படுறேன். எல்லாத்தையும் விட்டு பாவஸ் படுறேன். காணியை கூடி நான் ஏபிசிக்கு எழுதி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். காணியை கூடி இவ உறுதிப்படுத்துவினமா என்றா, உறுதிப்படுத்தாத பட்சத்தில் இதுக்குரிய சட்ட நடவடிக்கை நான் எடுக்கத்தான் போகிறேன். அது யாராலையும் தடுக்க இயலாது. நீதிமன்ற வழக்குக்கும் இதுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை.
உங்களோட கோரிக்கை என்ன இப்போ?
என்ற கோரிக்கை இந்த கோரிக்கை வந்து இதில் இருக்கிற
எவ்வளோ காணி, என்ன அந்த பிரச்சனை சொல்லுங்க.
காணின்ற பிரச்சனை இல்லை. இதில் நடந்த ஊழல் வெளியில் வெளிக்கொண்டு வர வேணும். ஊழல்கள், மோசடிகள், இந்த ஆவண மோசடி என்ன வந்து மரியாதையின்மையை நடத்தினது, ஆஃபீஸுகளில் கதைக்க விடாமல் இந்த குரல் வழியை நசித்தது, என்னை மானவங்கப்படுத்தினது. இதுகளுக்கு எனக்கு தீர்வு தேவை. காணி பிரச்சனையை விட எனக்கு தீர்வு தேவை. இந்த பிரச்சனை முதல் தீர்வு தேவை. நடந்த ஊழல், லஞ்சம், அதுகள் இதுகள்ன்ற பிரச்சனை முதல் தேவை. அது என்ன நடந்ததுன்றதை வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேணும். மீடியா மூலம் நான் கேட்குறேன், இந்த நீங்கள் எடுக்கிற மீடியாவில் ஆறாவது தொடர்பு கொண்டு எந்த காணியோ எந்த ஆவணங்களோ ஏதாவது வந்து பார்க்க விரும்பினால் நீங்கள் வாங்கோ, நான் காட்டுறேன். காடுகள் இருக்கிறது, விவசாயம் செய்யப்பட்டது, அக்கம் பக்கத்தில் கேட்கலாம். போன வருஷம் இருபது ஏக்கர் இருபது ஏக்கர் நிலம் அன்னளவாக விவசாயம் செய்ய செய்யாமல் பாதிக்கப்பட்டிருக்கு. இது சட்டத்துக்கு முரணானது. ஒரு ஒரு விவசாய நிலத்தை தரிசு நிலமாக விட்டது இவை இந்த புல. இவைக்கு தெரியாமல் அது காடு கிடக்குது, உள்ளுக்குள்ளே காடாக போயிருக்குது. அதுக்கு நீங்கள் தண்ணி கொடுத்துருக்கீங்க, பசலை கொடுத்துருக்கீங்க தானே. அப்போ அதை ஏன் வந்து பார்க்க இல்லை? இவ்வளவு பிரச்சனை. அது இப்போ இன்றைக்கு அரிசி இருநூற்றி முப்பது ரூபான்னு சொல்லி ஜனாதிபதி விலைக்கட்டுப்பாடு கொண்டு வரவர் வருங்காலத்தில் நானூற்றி முப்பது ரூபாய்க்கு போனாலும் ஆச்சரியப்பட வேண்டியது இல்லை. ஏனென்று சொன்னால் இவர்களை மாதிரி ஊழியர்கள் இருந்தால் அரிசி விலை அந்த விலைக்கு தான் போகும். விவசாய நிலங்களை விவசாயிகளுக்கு செய்ய விடாமல் மறிச்சு தண்டி. அது மாத்திரமில்லை, போன சிறுபோகத்துக்கு எனக்கு சொல்லிச்சுன்னா தண்ணிக்கு வாய்க்காலுக்கு கொங்கிரீட் போடுவோம். ஆனால் ஆளுநர் சொல்கிறார் என்ன, இந்த முறை வாய்க்காலுக்கு பக்கத்தில் உள்ள காணிகளுக்கு கட்டடங்கள் எல்லாத்தையும் இடியுங்கோண்டு. அப்போ கொங்கிரீட் போடுறதுக்கு டி டி டிஓவுக்கும் என்ஜினியர் செந்தில்குமாருக்கும் யார் அதிகாரம் கொடுத்துறது? அந்த அதிகாரம் யார் கொடுத்தது? கொங்கிரீட்டை போட்டு தண்ணியை நிப்பாட்டினமா. ஏனென்றால் அவன் சொல்லு கேட்காம நாங்கள் செய்கிறோம்ண்டு. இதெல்லாம் ஒரு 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 அராஜகம். மக்கள் மக்களை விழிப்புணர்வடையுங்கள். இவர்கள் உங்களுக்கு kilinochi மாவட்டத்தில் இப்படியாவது பிரச்சனை ஏதாவது இருந்தால் நீங்கள் இதை வந்து உரிய நடவடிக்கை எடுங்கோ. ஜனாதிபதி இங்கே வந்து எடுக்க மாட்டீங்க. ஜனாதிபதி செயலாளர்கிட்ட போய், ஜனாதிபதி செயலகத்தில் போய் காகிதம் மூலம் கொடுத்து கதைச்சு இதுக்குரிய தீர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.